ராசி சித்திரை நட்சத்திரம். ஓகே, சித்திரை நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதுக்கு வந்து ஸ்ட்ரைட் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய கர்மா வந்து ரெண்டு கர்மா. இப்போ ஒரு சித்திரை நட்சத்திரம் ஆணோ பெண்ணோ இருக்கிறீங்க, இப்போ நீங்க வந்து திருமண வயதை அடைஞ்சு இருக்கிறீங்க, உங்களுக்கு மாப்பிள்ளை தேடுறாங்க, இல்ல நீங்க ஆணு உங்களுக்கு பெண் தேடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ரெண்டு கர்மா கலவையாக கொண்ட ஜாதக அமைப்புக்குள்ள இருந்து தான் உங்களுக்கு வரன் அமையும். ஓகேங்களா?
ஓகே.
அந்த ரெண்டு கர்மா சம்பந்தப்பட்ட இது கர்மா கனெக்ஷன் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு செவ்வாய் கர்மா, இன்னொன்னு சூரிய கர்மா.
ஓகே.
செவ்வாய் கர்மா சூரியன் கர்மா கலவையாக இருக்கக்கூடிய ஜாதக வரன் தான் உங்களுக்கு வரும், அதுக்குள்ளதான் வரும்.
ம்.
ஓகேங்களா? செவ்வாய் கர்மாக்கான வீடு வந்து கும்ப லக்னங்க, கும்ப வீடு. ஓகேங்களா? செவ்வாய் கர்மான வீடு கும்ப லக்னம், சூரியன் கர்மாக்கான வீடு மீன லக்னம்.
ஓகே. ம்.
சோ லக்னமே கும்பமாக லக்னமே மீனமாக அமைவது யாருக்கு?
ஓகே.
எதிராளியினுடைய ஜாதகம், இவங்களுக்கு வரக்கூடிய கணவன் மனைவி. அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு லக்னம் விழுந்து அந்த லக்னாதிபதி போய் கும்பத்திலையும் மீனத்திலையும் இருக்கிறது.
ஓகே, ஓகே. ம், ம்.
இது ரூல் நம்பர் ஒன்.
ஆ.
ஓகேங்களா? ரூல் நம்பர் டூ, பாவ சேர்க்கை இருக்குல்ல, பன்னெண்டு கட்டம் இருக்குல்ல, அதுல வந்து ஒரு வீட்டு அதிபதி இன்னொரு வீட்டுல இருந்தா நம்ம என்ன சொல்லுவோம்?
ஆமாமா.
ஒன்னாம் அதிபதி நாலுல இருக்காங்க, ஒன்னாம் அதிபதி எட்டுல இருக்காங்கன்னு சொல்லுவோம் இல்லையா?
கரெக்ட்டு.
அந்த மாதிரி பாவ சேர்க்கையில ஒன்னு பதினொன்னு ஒன்னு பன்னெண்டு, ஒன்னு பதினொன்னு ஒன்னு பன்னெண்டு.
ஒண்ணு பன்னெண்டு.
அப்புறம் கிரக சேர்க்கை, லக்னத்திலேயே சனி, லக்னத்திலேயே கேது, லக்ன அதிபதி கூட சனி, லக்ன அதிபதி கூட கேது, இது கிரக சேர்க்கை.
ஓகே.
ஓகேங்களா? அப்புறம் நட்சத்திரம். நட்சத்திரம் எந்த நட்சத்திரம்னா கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி, அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதி.
ஓகே.
இந்த எட்டு நட்சத்திரத்துக்குள்ள லக்ன புள்ளி, லக்னாதிபதி, ராசி நட்சத்திரம் சுத்தி சுத்தி இருக்கிறது.
கனெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும்.
ஓகேங்களா? இந்த நாலு பேட்டர்னுக்குள்ளதான் எத்தனை கோடி நூறு கோடி சித்திரை நட்சத்திரம் பிறந்தாலும் அவர்களுக்கு இந்த நான்கு கேட்டகரிக்குள்ளதான் கணவன் மனைவி அமைந்தாக வேண்டும். அப்படி இருந்தாதான் உங்களுக்கு கல்யாணம்.
ஓகே.
நீங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் சரி, கண்ணுக்கே தெரியாம கண்ணை கட்டிக்கிட்டு நீங்க ஒருத்தர் கிட்ட தாலி கட்டிக்கிட்டாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டாலும் சரி, இந்த லிமிட்டுக்குள்ளதான் அமையும்.
அரேஞ்ச் மேரேஜ் வந்தாலும். ம். Okay sir.